ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஏழாவது நாமாவளி சிவஞான பிரதாயினி.
ஸனகாதி சமாராத்யா சிவஜ்ஞானப்ரதாயினி.
சைவமும் சாக்தமும் இரண்டு சமயம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரே சமயம்தான் சொல்லணும். அவ்வளவு தூரம் இரண்டும் ஒன்றாக இருப்பது நுட்பம், ஒரு சின்ன வேறுபாடு தான், வேற ஒன்றும் இல்லை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிவஞானத்தை கொடுக்கக்கூடியவள், சிவஞானத்தினால எல்லாத்தையும் அடையலான்னு சொல்றது சைவம். சிவஞானத்துக்கு மேலா ஒண்ணுமே இல்லை. அறிகிறவன் அறிகின்ற பொருளாகிறான். நெருப்புல போட்ட பொருள் எப்படி வந்து நெருப்பாயிடுறதோ, கரண்டை போய் பிடிச்சா அந்த உடம்ப தொடரவாளுக்கும் அந்த கரண்ட்டு மேலே பாஸ் ஆகிற மாதிரி இந்த சிவஞானத்தை அடைந்தவர்கள் சிவனுடைய பண்பை பெறுவார்கள் அப்படின்னு ஒரு சித்தாந்தம். அப்போ சிவனுடைய அனுகிரகத்தினால அப்படின்லாம் லோகத்துல இருக்கா அப்படின்னா, சிவன் படைக்கிறவர், காக்கிறவர், மறைக்கிறவர், அருள்றவர், பஞ்சகத்தியம் பண்றவர். சிவனை கும்பிடுறவர் சுந்தரர். அவரு ஒரு ஊருக்கு போறாரு. அந்த ஊர்ல ஒரு வீதியில ரெண்டு பக்கமும், ஒரு பக்கத்துல பிரமாதமா பந்தெல்லாம் போட்டு கல்யாணம் நடக்கிறது, இன்னொரு பக்கத்துல அழுகை குரல் கேட்கறது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார். இங்கே அழுகையா இருக்கு, இங்கே இப்படி இருக்கு, ஏதோ துக்கத்துக்கு உண்டான காரணம் இருக்கணுமோ இல்லையோ அப்படி சாதாரணமாக கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி இவா ரெண்டு பேரும் தான் அந்த குளத்துக்கு போனால், அந்த குளத்துல குளிக்க போகும்போது அங்கே ஒரு முதலை இருந்தது. அந்த முதலை இந்த பையனை சாப்பிட்ருது, அந்த இவாத்து பையனை, இந்த எழுத்தாத்து பையன் அவங்க கூட குளிக்க போனவன் தான், அவன் இப்போ சௌக்கியமாக இருக்கான். அதை பார்த்தோன்னா அந்த அம்மாவுக்கு ஞாபகம் வருது, அப்படியா எங்கே இருக்குது அந்த குளம்னு கேட்டார். அந்த குளத்துல தண்ணியே இல்லை. அப்புறம் எங்கே முதல்ல இருக்கும். இப்போ அந்த குளத்துல தண்ணியை வர வச்சார். தண்ணியை வர சொல்லிட்டு முதல்ல எங்கே முதலை வர வச்சார். திருப்பியும் முதலையை வர வச்சுவிட்டு அதுக்கப்புறம் எவனை கூப்பிட்டு எங்கடா அந்த உயிரை கொடுக்க சொல்கிறா அப்படின்னார். அந்த உடம்பு எப்படி இருந்ததுன்னா, இது வரைக்கும் சாப்பிட்டு வளர்ந்து இருந்தால் அவன் எப்படி இருப்பான், அப்படி வரணும்னார். இப்போ இந்த பஞ்சகிருத்தியமும் யார் பண்ணுறது? சாட்சாத் சிவபெருமான் பண்ணுறது. இந்த காரியம்லாம் யாராவது பண்ண முடியுமா என்ன? சுந்தரர் பண்றார். காரணம் என்ன அப்படின்னா, வணங்குவதனால் சிவஞானத்தினுடைய சிறப்பு அது. சிவஞானம் அப்படின்னா சிவனை ஒத்த பண்பை பெற்று தருவது. இந்த ஸ்தூல உடலோட கைலாசத்துக்கு போனவர் அவரு. அப்படியே மேல மேல யாரும் போக முடியாது அந்த மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு நம் தமர் ஊரன் என்றான்னு சொன்னார் சிவபெருமான். உபமன்யு முனிவர் பரமாத்மாவுக்கே, கிருஷ்ண பரமாத்மாவுக்கே தீட்சை எடுத்து வச்சதா வரலாறுகள்லாம் சொல்றது. நான் வேற எந்த நோக்கத்துலையும் சொல்லலை, இந்த நாமாவளிக்கு வியாக்கியானம் சொல்ற நோக்கத்துல சொல்றேன். தயவு பண்ணி அதை தப்பா புரிஞ்சுக்க வேண்டாம். அப்படி இருக்கும்போது அவர் கேட்குறாரு, என்ன ஒரு ஆள் யானை மேலே வரான் அப்படின்னா ரொம்ப பிரகாசமா இருக்கான். நம் தமரு ஊரன் என்றார் சிவபெருமான். சொன்னார், நம்ம ஊருக்காரன் தாண்டா அவன், நமக்கு சொந்தப்படுவான், நம் நம் என்னவன், என் சொந்தக்காரன், நம் தமர் ஊரன் என்றான். ரொம்ப அழகான வார்த்தை. அதெல்லாம் சேக்கிழாருக்கு தான் வரும் அந்த தமிழ் வார்த்தையெல்லாம். இப்போ எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, சிவஞானம்ங்கிறது அத்தகைய உயர்வு. அந்த சிவஞானத்தை யாரு கொடுப்பானா? அம்பாள் கொடுக்குறா. அதுக்காக சொல்ல வந்தேன், சிவஞான பிரதாயினி. யாரெல்லாம் lalitha sahasranamam த்தை இந்த நாமாவளியை சொல்கிறாளோ அவளுக்கு சைவமாக இருக்கட்டும் சிவமாக இருக்கட்டும், இந்த இரண்டு சமயங்களுக்கும் உண்டான அனுகிரகத்தை இந்த ஒரே நாமாவளியில வாங்கிடலாம். அவ்வளவு சிறப்பு இருக்கு சிவஞான பிரதாயினி. அதுல சுந்தரர் வாழ்க்கையில அப்படி பார்க்குறோம். அந்த பக்தனுக்கும் அதை அந்த ஞானத்தை அடைஞ்சவனுக்கும் உண்டான பண்பை. ஆனால் ஞானசம்பந்தர் வாழ்க்கையில அம்பாலே கொடுத்துட்டா. பாலை எடுத்துன்னு வந்து கையில கொடுத்து குடிடான்னு சொல்லி பாட சொல்லி கேட்டா. அப்படிதானே? அம்பாள் பால் கொடுக்கலன்னா அப்படிதானே எப்படி அந்த ஞானம் வரும்? ஞான சம்ம சம்பந்தனும் ஞான சம்பந்தனாகினவர் பல அம்பாள் தானே. சம்பந்தம் அது ஞான சம்பந்தம், அப்படிதானே? அப்போ அவ்வளவு சிறப்பும் அம்பாளுக்கு இருக்கு. இவ்வளோ பெரிய பாட்டை வாங்கின பொறுத்தாலும் கொடுக்குற தாளம் கொடுத்தவ அவ தானே, பால் கொடுத்தவ அவ தானே, பாலரா வாயன்னு பேர் ஞான சம்பந்தருக்கு.
ஞானத்தை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய வழிபே வழிபாட்டு சிறப்பை பெற்றவர். அதனால் சிவஞான பிரதாயினி, ஞானசம்பந்தருக்கு அப்படிப்பட்ட சிவத்தா சிவஞானத்தை கொடுத்தது யாரு? அம்பாள் தானே. அதனால் அம்பாளுக்கு சிவஞான பிரதாயினி. இந்த நாமாவளி யார் சொன்னாலும் சிவன் சக்தி ரெண்டு பேரையும் சேர்த்து வணங்கின சிறப்பு. அது சரி, சிவன் என்ன கொடுப்பார், சக்தி என்ன கொடுப்பார் அப்படின்னா ஒரு சிறப்பு பாருங்க. பலன் சொல்கிறதுக்காக சொல்கிறேன். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். ஞானத்தை கொடுக்கறதுனால தர்மத்தை சொல்லி கொடுக்கறதா ஆச்சு. அம்பாள் கொடுக்கறதுனால அவ சமஸ்த செல்வத்தையும் கொடுப்பா, அர்த்தம். சிவசக்தியாக சேர்ந்து இருக்கிறதுனால மோட்சத்தையும் கொடுத்துருவா. அப்போ ஒரு புருஷார்த்தத்தையே தரக்கூடிய நாமாவளி சிவஞான பிரதாயினி. அந்த நாமாவளியினுடைய அழகு பார்த்தீங்களா? இப்போ சிவனை யார் சொல்லி தெரிஞ்சுக்க முடியும்? அம்பாள் சொல்லலைன்னா தனியாலாம் அவரெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது. சிவனே அருளினாலின்றி சிவஞானம் பெற முடியாது. வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே அப்படின்னா எந்த ஞானத்துக்கும் மேற்பட்டு நிற்பது சிவஞானம். அவனை எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஸ்பந்தேன லபியதே வாயுர் அப்படின்னா ஸ்பந்தேன லபிய, காற்று இருக்கு, அது உருவம் தெரில, அது எப்படி வீசுறதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஸ்பந்தம் அப்படி அசையிறது. மரம் அசைஞ்சா காற்று அசையிறது, காற்று இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறோம். மரத்தினுடைய அசைவை வச்சு காற்றை எப்படி தெரிஞ்சுக்கிறோமோ, சுடுகின்ற தன்மையை வச்சு எப்படி நெருப்பை புரிஞ்சுக்கிறோமோ, அந்த மாதிரி அம்பாளை வச்சு சிவஞானம் தெரிஞ்சுக்கணும். அம்பாள் தான் மிகச்சிறந்த குரு. இதில் ஒரு சிறப்பு பாருங்க. கோயில்லாம் கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் போனால் சிவனுக்கு சப்தவிம்சதி அப்படின்னு ஒரு இருபத்தி ஏழு கலசம் வச்சு பூஜை பண்ணுவாள். நம்ம அங்கே போய் பார்த்தோம்னா தெரியும் யாகசாலையில். அதில் சப்த குருன்னு பேர். குகம் விஷ்ணுஞ்ச தாத்தாரம்னு அதில் ஒரு ஏழு பேர் குரு சைவத்துக்கு. அதில் அம்பாளும் குரு, அம்பிகா. அம்பிகான்னு ஏழு குருவில் அம்பாளும் ஒரு குரு, சிவஞானத்தை கொடுக்கக்கூடியவள். இப்போவும் இது வழக்கத்தில் இருக்குது. அதோடு மாத்திரம் இல்லை, இந்த சிவஞான பிரதாயினிங்கிற சுவாமி பார்த்தீங்கன்னா யாகசாலையில் அப்படி இருக்கும் சப்த குருன்னு. சிவன் கோயில் அனைத்திலும் உருவமற்று இருக்கக்கூடிய மூர்த்தி இந்த மூர்த்தி. சிவன் கோயில் அனைத்திலும், எல்லா சிவன் கோயிலையும் என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த கோஷ்டம்னு சொல்கிறா பார்த்தீங்களா, அது வந்து பெறையில் இருக்கும். தட்சிணாமூர்த்தி, அண்ணாமலையார், பிரம்மா, அது மாதிரி. பரிவாரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து சாமியை பார்த்தா மாதிரி இருக்கும். இந்த எட்டு பரிவாரம், ஏன்னா லக்ஷ்மி, விநாயகர், முருகன், சிவசூரியன், நந்தி, இதெல்லாம் சாமியை பார்த்தா மாதிரி இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா வீதியில், ரத வீதியில் பலின்னு இருக்கும். இதெல்லாம் சிவனை சுற்றி இருக்கும், சிவனை சுற்றி இருக்கும். அந்த மாதிரி கர்ப்ப கிரகத்து உள்ள சிவன் இருக்காரோ இல்லையோ, சாட்சாத் எல்லா சிவன் கோயிலையும், சமஸ்த சிவன் கோயிலையும் கர்ப்ப கிரகத்துக்கு உள்ள விநாயகர், விக்னேஸ்வர்னு பேர் அவருக்கு. விநாயகர்னு சொல்லக்கூடாது அவரை, விக்னேஸ்வர்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் மண்டப ரூபிணி மகாலட்சுமி, மண்டபம்னா நிறைதல்னு அர்த்தம், ஒரு மகாலட்சுமி. வாஸ்து பிரம்மா அப்படின்னு ஒரு சாமி, அவளோட இந்த சப்த குரு. இந்த சப்த குருவில் யார் இருக்கான்னா அம்பாளே இருக்கா. குகம் விஷ்ணுஞ்ச தாதாரம், விஷ்ணு இருக்கார், பிரம்மா இருக்கார், ஸ்கந்தன் இருக்கான், அதில் வந்து அம்பாளும் இருக்கா குருவா. ஸ்ரீகண்டம், ஸ்ரீகண்டர்னு ஒரு ருத்ரர் இருக்கார். இவா எல்லாரும் சிவஞானத்தை கொடுக்கக்கூடியவா. இப்போவும் அந்த கர்ப்பாவரண தேவதைன்னு பேர் சிவனை சுற்றி. இப்போ இதுக்கெல்லாம் வடிவம் இருக்கும். அந்த கோஷ்டத்துக்கு வடிவம் பார்க்கலாம். பரிவாரத்தில் எல்லா சாமியும் இருக்கும். அந்த சிவசூரியன், நந்தி, இதெல்லாம் பரிவாரமாக இருக்கும். ரத வீதியில் பார்த்தீங்கன்னா பலிபீடம் வச்சுருப்பா, அதுக்கும் வடிவம் இருக்கு. வடிவமே இல்லாமல் அரூபமாக இந்த சுவாமியை கர்ப்பாவரண தேவதைன்னு சொல்லுவா. சிவபெருமானோடு நீங்காது இணைந்தே இருக்கக்கூடிய தேவதை சிவஞான பிரதாயினி. எவ்வளோ அற்புதம் பாருங்க. கோயில்களில் போனால் இன்றைக்கும் இந்த சிவஞான பிரதாயினியை நாம் வழிபாடு பண்ணினால் அதுக்கு மேலே என்னங்க வேணும்? நால்வகை புருஷார்த்தத்தையும் இந்த ஒரே நாமாவளியை, அதாவது ஆயிரம் நாமாவளியை விதைக்கிறோம், அதில் ஒரு நாமாவளி லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரே ஒரு நாமாவளியை சரியாக புரிஞ்சுட்டா போதும். அதுவே அம்பாளுடைய அனுகிரகத்தை நமக்கு அனுபவ சாத்தியப்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட அனுபவத்தை பெற முயல்வோம், புருஷார்த்தத்தை பெற முயல்வோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.